கலாப காதலன் திரைப்படத்தில் அகிலன் கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக நடிகர் ஆர்யா அவர்கள். அன்பரசி கதாபாத்திரத்தில் ஆர்யாவின் மனைவியாக நடிகை ரேணுகா மேனன் அவர்கள். கண்மணி கதாபாத்திரத்தில் ரேணுகா மேனனின் தங்கையாக நெகட்டிவ் ரோலில் நடிகை அக்ஷயா ராவ் அவர்கள். ரேணுகா மேனனின் அப்பாவாக நடிகர் இளவரசு ஐயா அவர்கள். ரேணுகா மேனனின் சித்தி கதாபாத்திரத்தில் நடிகை வனிதா கிருஷ்ணன் அவர்கள். தனா கதாபாத்திரத்தில் அக்ஷயா ராவை ஒரு தலையாக காதலிப்பவராக நடிகர் பவன் அவர்கள். ஆர்யாவின் அப்பாவாக நடிகர் நிழல்கள் ரவி ஐயா அவர்கள். ஆர்யாவின் அம்மாவாக நடிகை பீனா பானர்ஜி அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.